Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல்லேருந்து அவங்க தள்ளி வச்சிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்றதான் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இது அஃபிஷியலாக வந்த ஒரு நியூஸ். ஏன் இந்த போஸ்ட்மான் முதல்ல பொங்கல்லேருந்து இது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு தள்ளி போச்சு அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்பார்த்த திரையரங்குகள் கிடைக்கல, அதுதான் உண்மையான ரீசன். அது இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதமாக ஆகிட்டே இருந்தது. ஸோ கரெக்டான ஒரு அவுட்புட் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பக்காவான ஃபினிஷிங்காக ஒரு அவுட்புட் கொடுக்க முடியாமல் போயிடுமோ, அவசர அவசரமாக பண்ணிட்டு ஏதாவது சிஜி ஒர்க்ஸ்லையா இருக்கட்டும் இல்லை வேற ஏதாவது பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஏதாவது சொதப்பிடுமோ அப்படின்றதுனால தான் சரி நம்ம பொறுமையாகவே படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் மெயினான ரீசன் வந்து போதுமான அளவுக்கு தேட்டர் கிடைக்கல. தேட்டர் உண்மையாலுமே அந்த டைம்ல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிடைச்சிருந்தாங்க எப்படியாவது ஃபினிஷ் பண்ணி ரஷ்அப் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. தேட்டர் வந்து ஸ்பிளிட் அப் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவகார்த்திகேயன் படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது, தனுஷோட ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எதிர்பார்த்த தேட்டர் கிடைக்காதனால தான் தள்ளி போயிருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அடுத்த மாதம். அப்பயாவது இவங்களுக்கு போதுமான அளவுக்கு தேட்டர் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்த நிலையில இப்போ அங்கேயும் வந்து ஒரு சில சிக்கல் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாளாக கிடப்புல இருந்த நம்ம ஜெயம் ரவியோடைய ஒரு படம் சைரன், அந்த படத்தோடைய ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அநேகமாக பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான அப்டேட் வருது. ஸோ ஆண்டனி பாக்கியராஜா அவர்களோட இயக்கத்தில் இந்த படம் வந்து ரெடி ஆயின்னு இருக்கு. ஸோ இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த படத்தோட டீசர்லாம் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஓடிடியில் டேரக்டாக ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் வந்துருக்கு. இது இல்லாமல் மணிகண்டனுடைய லவ்வர் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி அவர் நடித்த ஒரு படம் சமீபத்தில் வந்த ஒரு படம் குட் நைட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு படமாக இருந்தது. ஸோ இப்போ அடுத்தது லவ்வர்ன்ற படம் மணிகண்டனுடைய அந்த நடிப்பில் வரப்போற படம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் நமக்கு தேட்டர் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற அச்சத்துல தான் இப்போ இருக்கிறாங்க. But whatever, so Dhanush Sivakarthikeyan அவங்க ரெண்டு பேர் எந்த அளவுக்கு இப்போ lal salaam படத்துக்கு தேட்டர் கிடைக்காம அதை பிரிச்சாங்களோ அந்த அளவுக்கு ஜெயம் ரவியாலையும் மணிகண்டனாலையும் பிரிக்க முடியாதுன்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அந்த தைரியத்துல தான் இப்போ வந்து லைக்கா இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு பிப்ரவரி 9ஆம் தேதி நம்ம எதிர்பார்த்த தேட்டர் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.